கடலியல் ஆய்வாளர் ஐயா ஒரிசா பாலு அவர்கள் தமிழ்நாட்டில் அவருடைய செயல்பாட்டால் பல்வேறு பல்வேறு துறைகளில் பல நூறு மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த இனத்திற்கு கடமையாற்றுகிற வார்ப்பாக வளர்ந்து நிற்கிறார்கள். அந்த மாணவர்களின் உழைப்பால் தான் தமிழர் தொன்மை புகைப்பட கண்காட்சி இங்கே ஒழுங்கு செய்யப்பட்டது. அந்த ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரிசா பாலுவினுடைய ஆய்வு மாணவர்களின் முதன்மையானவரான தோழர் வேல்கடம்பன் அவர்கள் இப்பொழுது புகைப்பட கண்காட்சி பற்றி உரையாற்றுவார்.
ஒரு ஸ்லாவிக் கவிஞர் ஒருத்தர் ரஷ்ய நாட்டில் ரொம்ப வந்து உயிருக்கு போராடி கொண்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இது அவருடைய பாடல், ஒரு போயம், அது ஆங்கிலத்தில் இருக்கு, படிச்சு பாருங்க. அப்போ அவர் வந்து சொல்றாரு, நான் உயிருக்கு போராடி கொண்டிருந்தேன், உயிர் இழந்து விடுவேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போது யாரோ என்னுடைய தாய்மொழியில் பேசினார்கள், நான் உயிர் பிழைத்து கொண்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படி இந்த இனம் வீழும் போதெல்லாம் நம்மளை உயிர்ப்பித்து வைத்திருக்கும் நமது தாய் தமிழால் ஒருங்கிணைந்துள்ள என் தமிழ் சொந்தங்களே, தமிழ் தேசிய பேரியக்கம் ஒருங்கிணைத்துள்ள இந்த தமிழர் தொன்மை மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது சரம் தாழ்ந்த தமிழ் வணக்கங்கள். வரும்போது பார்த்துருப்பீங்க பல பேர், ஒரு புகைப்பட கண்காட்சி அம்மையார் அவர்கள் கூட இப்பொழுது திறந்து வைத்தார்கள். பலருக்கு வந்து என்னடா வெறும் கல்லு மண்ணா வச்சிருக்கானுங்க என்னன்னு தெரியலையே அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். சிலர் வந்து இதை நம்ம மியூசியமில் பார்த்துருக்கோமே, நிறைய செங்கற்கள், நிறைய பானை ஓடுகளாக இருக்குன்னு கவனிக்கலாம். நிறைய புகைப்படங்களை பார்த்துருப்பீங்க. நிறைய புகைப்படங்கள் தொங்கி கொண்டு இருந்தன. அதெல்லாம் வந்து நம்முடைய வரலாறை பிரதிபலிக்கும் சில படங்கள். எடுத்துக்காட்டுக்கு உலகத்துல வந்து இரும்பை, உலகம் முழுவதும் இரும்பை ரொம்ப லேட்டர் பீரியட்ல பயன்படுத்திட்டு இருக்கும்போது, உலகத்துக்கு இரும்புனா என்னன்னு தெரியாத காலகட்டத்தில் ஒரு இனம் இரும்பை உருக்கி அதில் வாள் செய்து போரிட்டு உலகிற்கு இரும்பை கொடுத்தது, அது தமிழினம். அதற்கான சான்று சிவகளையில, சிவகளைன்னு ஒரு ஊருக்கு அங்கே கிடைச்சிருக்கு. இப்போ அதை படிக்கிறனால என்ன பிரயோஜனம்? உலகிற்கு இரும்பை கொடுத்தது தமிழர்கள் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இதை படிக்கணும் இல்லையா? அங்க எத்தனை படங்கள் இருக்குன்னு பாருங்க. இரும்பு காலம், செம்பு காலம், வெண்கல காலம், ஆதிச்சநல்லூர்னு ஊரில் என்ன கிடைச்சது, சிவகளைங்கிற ஊரில் என்ன கிடைச்சது, இதெல்லாம் ஏன் படிக்கணும் அப்படிங்கிறதுனா, இப்போ படிக்கட்டில் ஏறி நடந்து வரோம், படிக்கட்டில் தடுக்கி விழுந்துட்டோம்னா அது கடந்த காலத்துல கத்துக்கிட்டு தானே, அடுத்த வாட்டி ஒழுங்கு நடப்போம். அது மாதிரி இங்கே கூட வாசகம் போட்டிருப்பாங்க, கடந்த கால வரலாற்றிலிருந்து வீரம் பெறுவோம், கடந்த காலத்து வரலாற்றிலிருந்து பாடம் பெறுவோம் அப்படின்னு. அப்போ நம்ம கடந்த கால வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளும் போது மட்டும்தான் நம்ம எதிர்காலத்துல எப்படி நடக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அங்கே தொங்கிக் கொண்டிருப்பது நமது வரலாறு, அதை உயர்த்தி பிடிக்க வேண்டியது நம்ம கடமைகள். இங்கே எத்தனையோ இளையவர்கள் வந்திருக்கீங்க, எத்தனையோ பெரியவர்கள் வந்திருக்கீங்க.
உங்கள் குழந்தைகளுக்கு எடுத்து செல்லுங்கள், அதை படிங்க, பாருங்க என்ன இருக்குது, என்னென்ன புகைப்படங்கள் போட்டிருக்கோம், என்னென்ன புகை அதெல்லாம் இருக்குது. செங்கல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் பழைய செங்கல், சங்ககால செங்கல். நம்ம பார்க்குற செங்கல் இத்தினூண்டு இருக்கா, எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த காலத்துல எப்படி செங்கல் வடிவமைச்சிருப்பாங்க. பானைகளை பாருங்க, பானைகள்ல வந்து கீறல்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னமும் நம்ம பாத்திரம் வாங்க போனா என்ன பண்றோம், நம்ம முதல்ல பேர் எழுதி வாங்கிக்குவோம். இது எத்தனை வருஷமா அந்த வன் பண்பாடு இருக்கு, எத்தனை வருஷமா அந்த வரலாறு இருக்கு, ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு. அதை பாருங்க, எத்தனை வருஷமா இரும்பு தமிழன் பயன்படுத்திட்டு இருக்கான்னு படிச்சு பாருங்க. பொறுமையா இப்ப ஓ இடைவேளை இருக்கும்போது பாருங்க. அதை கடைசியா நான் ஒண்ணுன்னு சொல்லிக்க விரும்புவேன். அறிவு பலகை அப்படின்னு ஒன்று ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். நல்லா கலர் பிரிண்ட் அவுட்ல நீங்க நுழையும் போதே வலது பக்கம் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா இரண்டு பலகைகளை பத்தி நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். காந்தலூர் சாலை பத்தி ஒரு பலகை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருப்போம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு போட்டு ஆங்கிலத்துல யுனைடெட் கிங்டம் ஆஃப் தமிழ்நாடுன்னு ஒரு தலைப்பு வச்சிருப்போம். இதுல இந்த முதல்ல காந்தலூர் சாலை சொல்லிட்டு அதுக்கு நான் வரேன். என்னன்னா காந்தலூர் சாலை பத்தி கேள்விப்படும் போது ராஜராஜ சோழர் காந்தலூர் சாலையை வெற்றி பெற்றார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். காந்தலூர் சாலையில யார் இருந்தாங்க போது ஆய்வாளர்கள் சொல்வது பிராமணர்கள் இருந்தார்கள், ஆரிய பிராமணர்கள் இருந்தார்கள் அங்கே. அது ராஜராஜ சோழர் தன்னுடைய முதல் போராக வெற்றி பெற்றார். ராஜராஜ சோழர் தான் முதல்ல வெற்றி பெற்றார். இல்லை, ராஜராஜ சோழருக்கு முன்பே பல பாண்டிய மன்னர்கள் அங்கு போர் போர் செய்துள்ளனர். அதற்கான சான்று அங்கு தொங்கிக் கொண்டுள்ளது. அதை பிடிக்க வேண்டியது நம்ம கடமை. ராஜராஜ சோழருக்கு பிறகும் ராஜாதிராஜ சோழர் ஆட்சிக்கு வரும்போது காந்தலூர் சாலையில் இருந்தவர்கள் நமக்கு தொந்தரவு கொடுத்திருக்கிறார்கள். அப்புறம் தமிழ் மன்னர்கள் என்ன பண்றாங்க, ஆட்சிக்கு வரும்போது முதல் போராக கன்னி போராக போய் காந்தலூர் சாலை அழிக்கிறாங்க. எல்லா மன்னர்களும் பண்ணியிருக்காங்க, பெரும்பான்மையான மன்னர்கள். அதை பத்தி இங்க வரலாறு இருக்கு, பாருங்க கொஞ்சம். கடைசியா ஒன்னே ஒண்ணு, தமிழ்நாடுன்னு தலைப்பு போட்டு யுனைடெட் கிங்டம் ஆஃப் தமிழ்நாடுன்னு வச்சிருப்போம். என்னன்னா நம்ம யூத இனம் கேள்விப்பட்டிருப்போம், இஸ்ரேல் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். இஸ்ரேலுக்கு ஒரு சொந்த வரலாறு இல்லை. ஆனால் தங்களுக்கு ப்ராமிஸ்டு லேண்டுன்னு சொல்லி கதைகளை அவர்களால் எழுதி கொள்ள முடியும். எங்கு சென்றாலும் இது எங்களுக்கு ப்ராமிஸ்டு லேண்ட், பல காலம் முன்னாடி எங்களுக்கு ப்ராமிஸ் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அவர்களே தங்களின் வரலாற்றை கிங்டம் ஆஃப் இஸ்ரேல்னு எழுதியிருக்காங்க. சும்மா விக்கிபீடியால படிச்சு பாருங்க, Kingdom of Israel, United Kingdom of இஸ்ரேல்னு இருக்கும். அப்போ கூட்டாட்சி அவங்க ஆண்டாங்க, பல அரசுகள் தங்கள் நாட்டை ஆண்டதா இஸ்ரேல் நாடு இருக்குன்னு இல்லாத கதையை ரெண்டாயிரம் வருஷமா சொல்லிட்டு இருக்கான். நமக்கு வரலாறு இருக்கு, அங்க போய் பாருங்க, எழுதப்பட்டிருக்கு. தமிழ்நாடுங்கிற பெயர் இப்ப நேற்று வைக்கப்பட்டதில்ல, ஜூலை பதினெட்டு வைக்கப்பட்டதில்ல. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேம்பாக தமிழ்நாடுங்கிற பெயர் சும்மா இல்ல, தனி நாடாக இருந்திருக்கு. அதற்கு சான்று அங்கே தொங்கிக் கொண்டுள்ளது. தமிழ்நாடுங்கிற நாட்டை நீ உருவாக்கி எண்ணினால் உன்னை தடுப்பது யார் அப்படின்னு சிலப்பதிகாரத்துல செங்குட்டுவனை பத்தி சொல்றாங்க. அப்ப செங்குட்டுவன் தமிழ்நாடுங்கிற நாடை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. பல மன்னர்கள் இப்ப அந்த இயக்க நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு எத்தனை இயக்கங்கள், விடுதலை இயக்கங்கள் தங்களுக்கென்று நாடு உருவாக்க ஆசைப்படுவார்கள். அதுபோல அன்றைய அரசுகள் தங்களுடைய நாட்டை, தமிழ்நாட்டு தமிழ்நாடு என்ற நாட்டை தாங்கள் ஆள வேண்டும் என்று எல்லோ மன்ன எல்லா தமிழ் அரசுகளுக்கும் எண்ணம் இருந்திருக்கு. தங்களை தமிழ்நாட்டு மன்னர்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அதற்கு சான்று அங்கே உள்ளது. ராஜராஜ சோழன் தன்னை தண்டமிழ்நாடன், செழுமையான தமிழ்நாட்டவன், தமிழ்நாட்டின் மன்னன் என்று குறிப்பிட்டுள்ளார். அதற்கான கல்வெட்டை நான் அப்படியே நாங்கள் போட்டு வைத்து இங்கே போட்டிருக்கோம் பாருங்க. அதே போல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பலமாக இருந்த தமிழ் தேச சங்கத்தை, அதை கூட தமிழ், அது வந்து தமிழ்னு பிராகிருதத்தில் இருக்கும், அதை திராவிடன் மாத்திட்டாங்க, அதை எழுதியிருக்கோம் பாருங்க. அந்த தமிழ் தேச சங்கத்தை என்னால் எனக்கு ரொம்ப அச்சுறுத்தலாக இருந்தது, நான் முறியடித்தேன்னு காரவேலன் ஒரிசால கல்வெட்டு வச்சிருக்காரு. பின்னாடி ராஜேந்திர சோழர் போய் அங்கேயே கல்வெட்டு, நான் உன்னை நான் உன்னை வீழ்த்திட்டேன்னு சொல்லி அதெல்லாம் இருக்கு பாருங்க. அதனால கடந்த கால வரலாற்றை படிப்போம். நமது வரலாறு மிகப்பெரிய சிறந்த வரலாறு. நமக்கென்று இறையாண்மை பெற்ற ஒரு தேசம் பன்னெண்டு காலமாக இருந்தது என்பதை நமது வரலாற்றின் ஊடாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். சிறப்பாக படியுங்கள். நமது வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வெல்க தமிழ் தேசியம். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.